Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பாளர் திரு Sidique அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வந்து அவருக்கு நாளை துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட போகுது அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. தாமோ அன்பரசன் கூட அதை வெளிப்படுத்தி இருந்தார். விரைவில் ஓரிரு நாட்களில் செய்திகள் வெளியாகும்னு சொன்னார். இன்னொரு புறம் திமுக வாரிசு அரசியல் இருக்கு, ஏன் வந்து udhayanidhi தவிர அந்த இடத்துக்கு வேற யாரும் வரக்கூடாதான்ற கேள்வி வந்து பொதுவாக முன்வைக்கப்படுது. இதை பற்றி உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன?
முதல் விஷயம் என்ன அப்படின்னா, திமுகல யாரு எந்த பொறுப்புக்கு வரணும், தமிழ்நாட்டு அரசுல யாரு எந்த பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களும் தலைமை கழகமும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்க, அதுல எதிர் முகாம்ல இருந்து கருத்து சொல்லக்கூடியவங்களுக்கு இங்க என்ன வேலை இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் அவங்கள பார்த்து சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் வந்து பொருளாதாரத்தை பற்றின எந்த அறிவுமே இல்லாத ஒருத்தர், இரண்டு முறை இந்தியா ஒன்றியத்தினுடைய பொருளாதார நிதித்துறையினுடைய அமைச்சராக வராரு. அவங்க இது வரைக்கும் எந்த தேர்தலையாவது நின்று சந்திச்சு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாங்களா? எந்த தேர்தலையும் சந்திக்காத நிர்மலா சீதாராமனால் இரண்டு முறை எப்படி நிதியமைச்சராக முடிந்தது என்கிற கேள்வியை நம்ம எழுப்பணுமா இல்லையா? அப்போ அவங்க எப்படி அவர்களால் ஆக முடிஞ்சது? அவங்களுக்கு இருந்த சாதிய பின்புலம், இல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மூன்று சதவீதத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பின்புலம், அந்த அடிப்படையில நிர்மலா சீதாராமன் அவர்கள் இரண்டு முறை தேர்தலை சந்திக்காத இரண்டு முறைய தமிழ்நாட்டிலேயே பிஜேபியில தேர்தலை சந்தித்து தோல்வி அடைஞ்சவங்க கூட இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு நிர்மலா சீதாராமனுக்கு எப்படி கிடைச்சதுங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. அதே மாதிரி சரி பிஜேபி அப்படி அப்படின்னு சொன்னா இங்க வாங்க, நம்ம பிரேமலதா பிரேமலதா விஜயகாந்துக்கு வாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எந்த தகுதியின் அடிப்படையில் தேமுதிகவினுடைய தலைவராக இல்ல தேமுதிகவை வழிநடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்தாரு? அம்மை ஜெய விஜயகாந்த் அவர்கள் மறைந்த உடனே இவங்க வராங்க. அவர் மைத்துனர் சுதீஷ் நிக்கிறாரு. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா அவருடைய மகன் விஜய பிரபாகரனுக்கு சீட்டு கொடுக்கப்படுது, அவர் தோத்து போறாரு. பிரேமலதா அம்மையார் தோத்து போறாங்க, சுதீஷ் தோத்து போறாங்க. இவங்க எல்லாருமே ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டு கீழ் தேமுதிக எப்படி வந்துச்சு? அவர்களுடைய கொள்கை என்ன? யார்கிட்டையும் கருத்து இல்லை, யார்கிட்டையும் பேச்சு இல்லை. சரி, அன்புமணி ராமதாஸ்க்கு வருவோம். பாமகவினுடைய தலைவர், நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸ் சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் வந்து எந்த சூழலிலும் என்னுடைய செருப்பு கூட போகாது, என்னை சார்ந்த எதுவும் வராது, என்னை சார்ந்த யாருமே தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து தேர்தலில் நின்னதை கடந்து அன்புமணி ராமதாஸின் மனைவி நிக்கிறாங்க. பாமகவுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த ஒரு ஒரு இடத்துல ஒண்ணு மாநிலங்களவை உறுப்பினருக்கு, ஒண்ணு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அன்புமணி ராமதாஸ் நிக்கிறாரு, சட்டமன்ற தேர்தலுக்கும் அன்புமணி ராமதாஸே நிக்கிறாரு. இல்லைன்னா அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி நிக்கிறாங்க. சௌமியா அன்புமணி நிக்கிற தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இல்ல, அன்புமணி ராமதாசனுடைய மகள்கள் தான் போய் பிரச்சாரம் பண்றாங்க. இது இது குறித்தெல்லாம் யாருமே ஒரு விவாத பொருளாக்குறது இல்லை, ஒரு கேள்வி கேட்கறது இல்லை. நான் என்னை சார்ந்த யாருமே வரமாட்டார்கள் என்று சொன்ன ராமதாஸ் இருக்கக்கூடிய பாமகவிலிருந்து சௌமியா அன்புமணிக்கு எந்த அடிப்படையில் தேர்தலில் போட்டி போடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு?
இல்ல பாமக தேமுதிக போல திமுக நடப்பது குடும்ப ஆட்சி தானா?
சரி, இல்ல ஆஹ் அதுதான் நான் சொல்ல வரேன் பாருங்க. ஏன் இவ்வளவு ஒரு பதட்டம்? எல்லா நெறியாளர்களுக்கும் வரக்கூடிய அந்த பதட்டம் திமுகவின் மீது ஒரு வன்மத்தை கக்கிற இடத்துல மட்டும் எப்படி வருது அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு இருக்கு. இப்ப நான் இந்த கண்டினியூ இந்த ஃப்ளோவே பேச விட மாட்டீங்க பாருங்க. பாமகவை பத்தியோ தேமுதிகவை பற்றியோ பேசுகிற போதே அதை பேச விடக்கூடாது என்கிற ஒரு தொனிலிருந்து ஒரு கேள்வி வருது அப்படிங்கிற அந்த அளவுக்கு பாலாஜி போக மாட்டாரு, இருந்தாலும் அவருடைய கேள்வியும் இது வெளிப்படுத்துது அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் பாக்குறேன். இன்னும் இப்போ தேமுதிக இவங்கெல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ அதிமுகவுக்கு வருவோம். அதிமுக எப்படி இருக்கு? அதிமுக நீங்க எடுத்து பாத்தீங்க, அம்மையார் ஜெயலலிதாவினுடைய உதவியாளராக இருந்த அம்மையார் சசிகலா தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பாதம் தாங்கி பழனிசாமி முதல் கொண்டு எல்லாருமே சொன்னாங்க. எந்த பேசிஸ்ல அம்மையார் சசிகலாவுக்கு சொன்னீங்க? டிடிவி தினகரனுக்கு தேர்தலில் போட்டி போட வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு, எந்த அடிப்படையில கொடுக்கப்பட்டுச்சு? அம்மையார் சசிகலாவை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருமே இன்னைக்கு ஒரு ஒரு கட்சி வச்சாங்களே, திவாகரனா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும். ஏங்க அதெல்லாம் விடுங்க, நான் வந்து அம்மையார் ஜெயலலிதாவின் வாரிசுன்னு சொல்லி ஜே தீபா அம்மையார் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டுல ஜே தீபா கட்சியை ஆரம்பிச்சுட்டு யாராவது கேட்டாங்களா? கேட்கல. அப்போ இது எல்லாம் வாரிசு அரசியல். நான் இவ்வளவு நேரம் பட்டியல் போட்டேன்ல, இவர்கள் இதை எதற்காக நீங்க கேட்டீங்கல்ல, திமுகவும் இதே மாதிரிதான் செய்கிறதா, அதுக்கு தான் நான் இப்ப பதில் சொல்றேன். இவர்கள் அனைவரும் எந்த ஒரு கொள்கை போராட்ட களத்திற்கும் அந்த கட்சிக்கு பங்களிக்காமல் தேர்தலில் போட்டி போடுவதற்கு நேரடியாக அந்த கம்ஃபோர்ட் ஜோனுக்கு அரசியல் களத்திற்கு வந்தவர்கள். ஆனா இன்னைக்கு நீங்க குறிப்பிட்டு சொல்லுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய அமைச்சர் நேரடியாக பதவிகளில் நியமிக்கப்பட்டாரா? முதல் விஷயத்தை நான் பட்டியல் போடணும்னு நினைக்கிறேன். அவருடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு? திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அரசியலுக்கு வந்தவர் அல்ல அவர். திமுக எதிர்கட்சியாக இருக்கிற போது நீட் போராட்டத்தில் திமுகவினுடைய தலைமை நீட்டை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு களத்திற்கு வந்தவர் அண்ணன் udhayanidhi. அடுத்து என்ன? குடியுரிமை திருத்த சட்டம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற சிறுபான்மை சமூகம் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த போது, குடியுரிமை திருத்த சட்டம் எங்களுக்கு எதிரான சட்டம்னு போராட்டம் நடத்திட்டு இருந்த போது, தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்ட மசோதா நகலை கிழித்து போடுகிற போராட்டத்தை முன்னெடுத்த முதல் அரசியல் இயக்கத்தின் தலைவர் அண்ணன் udhayanidhi அவர்கள்.
அடுத்து என்ன, இப்படி நான் படிப்படியா சொல்ல முடியும். அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமைப்பதற்காக, ஆட்சிக்கு வருவதற்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம். சுற்றுப்பயணத்தில் அவர் பேசியது என்ன? கொள்கையின் முழக்கமாக சுற்றுப்பயணத்துல பேசினார். சமீபத்தில் வாகன பேரணியை தொடங்கி வைக்கிற போது பெரியாரின் கோட்சேவின் வாரிசுகளை எதிர்த்து பெரியாரின் பேரன்கள் தொடங்கி இருக்கிற பயணம்னு திராவிட இயக்கத்தின் கொள்கை முழக்கமாக களத்துல நின்று முழங்கினார். அடுத்து என்ன, நீட்டு குடியுரிமை திருத்த சட்டம் மட்டும் இல்ல, இன்னைக்கு வரைக்கும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டுக்கு பிரச்சனை வருகிறது என்றால் முதல் குரல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல். அந்த குரலில் அழுத்தமான குரலாக அண்ணன் உதயநிதியினுடைய குரல் இன்னைக்கு ஒலிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்போ திமுக ஆட்சிக்கு வருது, சட்டமன்ற உறுப்பினராகிறாரு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில. நான் ஒரு விஷயத்தை குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். திமுக நினைத்திருந்தால், வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா திமுகவினுடைய தலைமையின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினராக அவரை அனுப்பி வைத்திருக்க முடியும். தேர்தலில் போட்டி போட தேவையில்லை. நாங்க இன்னைக்கு நூத்தி இருபதுக்கு மேல எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறோம், எங்களால ராஜ்யசபாக்கு அவர் அனுப்பிச்சு விட்டுட்டு போயிருக்க முடியுமே. அப்படி செய்யல. மக்களை போய் சந்தித்து மக்கள் கிட்ட நின்று கேள்வி கேட்டு மக்களினுடைய வாக்குகளை பெற்று சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில உறுப்பினரா வந்தார். அப்ப சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர். அவர் ஒன்னும் நிர்மலா சீதாராமன் மாதிரியோ பாதம் தாங்கி பழனிசாமி மாதிரியோ தேர் நேரடியாக யாரோ ஒருவருடைய தயவால் வந்தவர் அல்ல, மக்களால் களத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தவர். அப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் மக்களினுடைய பங்களிப்பின் மூலமாக வராரு. சட்டமன்ற உறுப்பினரான உடனே அவரை வந்து அமைச்சராக்கி இருக்க முடியும். அப்படி செய்தா திமுக தலைமை? இல்லை அவர் அதை விரும்பினாரா? அதுவும் கிடையாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினராகிறார், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் ஆகிறாரு. அப்பவே தமிழ்நாடு முழுவதும் துணை முதலமைச்சராகணும் அமைச்சராகணும்னு பல இடங்களில் தீர்மானங்கள், இளைஞரணியில் இருக்கக்கூடிய தோழர்களினுடைய முழக்கங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அண்ணன் உதயநிதி ஒண்ணு சொன்னார், அமைச்சர் யாரெல்லாம் ஆகலாம், துணை முதலமைச்சர் ஆகலாம், அதை விட முக்கியமான ஒரு பணி எனக்கு இருக்குன்னு சொன்னார். அப்படி அவர் சொல்லி செய்த பணி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக திராவிட இயக்கத்தை சார்ந்து இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பயிற்சி பட்டறைன்னு சொல்லி இளைஞரணி பயிற்சி பட்டறைன்னு அதை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நடத்தி முடித்து காட்டினார். எல்லா இளைஞர்களையும் கூப்பிட்டு அண்ணா அண்ணா என்ன, பெரியார்னா என்ன, திராவிட இயக்கம் என்ன செஞ்சிருக்கு, கலைஞரினுடைய ஆட்சி காலம் எப்படிப்பட்டது, திராவிட மாடலின் நோக்கம் என்னன்னு பேசி அதை அந்த இளைஞர்களினுடைய மனதில் பதிய வைக்கக்கூடிய நிகழ்வை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில செய்து முடிக்கிறார். அப்புறம் என்ன, அதுக்கு அடுத்துதான் அவருக்கு வந்து அமைச்சர் அப்படிங்கிற இடத்திற்கு நகர்றார். அமைச்சர்னு வந்ததும் உங்களுக்கு தெரியும், நான் பட்டியல் ரெண்டே ரெண்டு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். செஸ் ஒலிம்பியாட் போட்டி இங்க நடப்பதற்கு அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தவர்களில் அண்ணன் உதயநிதி அவர்கள் ஒருவர். செஸ் ஒலிம்பியாட் போட்டிக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த இளைஞர்கள் என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்த வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன சொன்னாங்க, இந்தியான்னதும் எங்களுக்கு ஒரு பார்வை இருந்துச்சு, ஆனா சென்னையை வந்து பார்த்துட்டு போகும்போது இவ்வளவு சூப்பரா ஒரு இன்டர்நேஷனல் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியை அடுத்த வருடங்களில் நடத்த இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டைம் லிமிட்ல எங்களால நடத்த முடியாதுன்னு சொன்ன ஒரு போட்டியை எடுத்து தமிழ்நாட்டுல திறம்பட நடத்தி காமிச்சிருக்கிறோம். நடத்தி காட்டியவர் அண்ணன் உதயநிதி. அடுத்து என்ன விஷயம், இன்னைக்கு இப்ப நமக்கு தெரியும் ஃபார்முலா கார் ரேஸ் சென்னையில நடந்து முடிஞ்சிருக்கு. உலகத்தரம் வாய்ந்த ஒரு கார் ரேஸ் சென்னையில இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. விளையாட்டுத்துறையில நான் பல்வேறு விதமான விஷயங்களை பட்டியல் போட முடியும். அவர் வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, உடற்பயிற்சி ஆசிரியர்கள் நியமனத்துல தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் கோவை போன்ற இடங்கள்ல ஸ்டேடியம் வரப்போறதாக இருக்கட்டும், இப்படி அந்த துறையில் அவர் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விஷயம். அப்போ அவருடைய பயணத்தை நான் மூணு வகையா பிரிக்கிறேன். ஒண்ணு, எதிர்கட்சியாக இருக்கிற போது அரசியல் களத்திற்கு வந்து மக்கள் பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணி போராட்ட களத்திற்கு வந்தவர். போராட்ட களத்துல ஒண்ணு சொன்னார். அவர் வந்து எதிர்கட்சியா இருக்கிற போதே ஒரு பயணத்துல போறாரு, பெருமாறியான தொண்டர்கள் வந்து குமிஞ்சிடுறாங்க. அப்ப காவல்துறை வந்து அந்த தொண்டர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்கணும், அவங்கள ஒதுக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ணன் உதயநிதி கார்ல இருந்துட்டு ஒரு கருத்து சொன்னார் டிஎஸ்பியை பார்த்து, நீங்க தொண்டர்களை போய் கை வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் ரோட்ல இறங்கி உட்காருவேன், நான் ரோட்ல இறங்கி உட்கார்ந்து அவங்களால கிரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு யோசிச்சு பாருங்கன்னு சொன்னார். அப்போ முதல் விஷயம், எதிர்கட்சியாக இருக்கிற போது களத்திற்கு வரார், தொண்டர்களுக்கு ஒண்ணுன்னா நான் போய் ரோட்ல உட்காருவேன்னு சொல்றாரு. அடுத்து எங்கள் இயக்கத்தினுடைய தத்துவ முழக்கமாக இருக்கக்கூடிய பெரியாரை அண்ணாவை முன்னிறுத்தி பேசுறாரு. அட்மினிஸ்ட்ரேஷனா இன்னைக்கு ஆட்சி அதிகாரமா அமைச்சரவையிலிருந்து இளைஞரணியினுடைய இத விளையாட்டு மேம்பாட்டுத்துறையை மிக சிறப்பாக கையாண்டிருக்கிறாரு. இத்தனை டிராவலுக்கு அப்புறம் இன்னைக்கு திமுகவினுடைய மூத்த முன்னோடிகள் அண்ணன் உதயநிதி கேட்கல. இன்னும் சொல்ல போனா கழகத்தின் தலைவர் எந்த இடத்துலையும் சொல்லல. திமுகவில் இருக்கக்கூடிய கட்சியின் மூத்த தலைவர்கள்ல தொடங்கி கிளைக்கழகங்கள் வரை இன்னைக்கு அண்ணன் உதயநிதி துணை முதல்வராக வேண்டும் என்று சொல்லுவது அண்ணன் உதயநிதியினுடைய எண்ணமோ கழகத்தின் தலைவரின் எண்ணமோ இல்ல, இது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எண்ணம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகளின் எண்ணம்.
இல்ல, பவள விழால ஒருவர் வந்து சொல்றாரு, நாங்க வந்து கலைஞர் குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று விரும்புகிறோம், நாங்கள் அடிமைகள் கொத்தடிமைகள்னு சொல்றாரு. அப்போ திமுகவினர் கலைஞர் குடும்பம் தான் ஆட்சி பொறுப்புக்கு வரணும் என்று கொத்தடிமைகள் என்ற அந்த மனப்பான்மையிலிருந்து தான் அதை யோசிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா?
அதாவது ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும். இதை வந்து அவர் உணர்ச்சியின் வெளிப்பாட்டில் ஒரு சிலர் சொல்லுவதை வந்து நம்ம விவாத பொருளாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மேடையில பேசின, குறிப்பாக அந்த பவள விழா மேடையில பேசின எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்கள் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசினார். என்ன அப்படின்னா, கலைஞர் இருக்கிற போதே அடுத்து நம் இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர், வழிகாட்டக்கூடியவர் கல இன்றைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி தான் அப்படின்னு பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் சுட்டி காமிச்சாரு. பேராசிரியர் அன்பழகன் என்பவர் கலைஞரை விட வயதில் அதிகமானவர். இந்த இயக்கத்துல வந்து முடிவெடுக்கக்கூடிய பொதுச் செயலாளருங்கிற பதவியில் இருந்தவர். அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவியில் இருக்கிற பேராசிரியர் அன்பழகன் நம்ம தலைவர் கலைஞர் அந்த விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடியே தளபதி தான் இந்த இயக்கத்தை வழிநடத்தணும்னு சொன்னதை போல நாம் இன்றைக்கு அண்ணன் உதயநிதி தான் இந்த இயக்கத்தை வழிநடத்தணும்னு சொல்லணும், அந்த இடத்திற்கு நம்ம நகரணும் அப்படின்னு பேசுறாரு. இப்போ அண்ணன் ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் சொன்னதன் பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அடுத்த நூற்றாண்டுக்கு இந்த இயக்கத்தை வலிமையாக யாரால் முன்னெடுத்து செல்ல முடியுமோ அவர் இந்த இயக்கத்தின் இல்ல இந்த ஆட்சி பொறுப்புக்கான தலைவராக வரணும் அப்படின்றதுனுடைய உம்
இல்ல, மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும்ல, அது வந்து உதயநிதி தான் வரணுமா, அந்த இடத்துல வேற யாருமே இல்லையா, திமுக கட்சியில வேற அறி அந்த இடத்துல பணியாற்றுவதற்கு நீங்க சொன்ன அத்தனை செயல்களையும் செய்வதற்கு வேற ஆள் கிடையாது, ஆல்டர்னேட்டே இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ நான் சொல்ற பதிலுக்கு வந்து இடைமறிக்காம நீங்க இந்த பதிலை உள்வாங்கிக்கணும். என்ன அப்படின்னா, நீங்க கேட்ட கேள்விக்கு நேரடியான பதிலே இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துல பல பேர் வந்து அரசியல் பணிகள் செய்யறாங்க, இயக்க பணி செய்யறாங்க, கட்சி பணி செய்யறாங்க. அதுல யாருக்கும் மாற்று கருத்துல அவர்களுடைய பணிகள் அனைத்தும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு ஒருபடி மேல போய் நான் சொல்றேன், இன்னைக்கு இந்தியால நாங்க தான் வலிமையானவங்க, எங்களை எதிர்த்து கேள்வி கேட்க யாருமே இல்லை, எந்த மாநிலத்தை வேணாலும் எங்களால கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும்னு சொல்ற ஆர் எஸ் எஸ் பிஜேபி வலதுசாரி இயக்கத்தினுடைய தலைவர்கள், மோடியா இருக்கட்டும் அமித்ஷாவா இருக்கட்டும் அந்த சார்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வந்து பேசுகிற போது மேடையில் அவர்கள் அதிகமாக உச்சரிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களின் பெயர் என்ன? அண்ணன் உதயநிதியினுடைய பெயர் தான் அதிகமா உச்சரிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வருகிற போது அவர்கள் அதிகமா உச்சரிக்கிற பெயர் அண்ணன் உதயநிதினு சொன்னா, பிஜேபி ஒரு மாநாடு நடத்துச்சு. என்ன மாநாடுனா, தேர்தலை எப்படி பிஜேபி எதிர்கொள்ள போகுதுங்கிற ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுல அண்ணன் உதயநிதியினுடைய பெயரை சொல்லி இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர்னு சொல்ற மோடி பேசுறார். அப்போ மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரிஞ்சிருக்கு நம்ம எதிர்க்கக்கூடிய வலிமையான தலைவர் யாருன்னா தலைவர் தளபதிக்கு பிறகு அண்ணன் உதயநிதினு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால மோடியும் அமித்ஷாவும் பிஜேபி வலதுசாரி கூட்டமும் அவரை எதிர்க்கிறாங்க. இன்னொரு படி மேல போய் சொல்றேன், எதிர்ப்பதோட நிக்கல, இந்தியா முழுவதும் வழக்கு போடப்பட்டிருக்கு. எதற்காக வழக்கு போடப்பட்டிருக்கு? வேற எந்த கட்சியினுடைய தலைவருக்கு இந்தியா முழுவதும் பிஜேபி போய் வழக்கு போட்டிருக்கு? இந்த இந்த சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, அனைவரும் சமமாக இருக்கணும், சமமாக இருப்பதற்கு எந்த தத்துவம் எதிராக இருக்கிறதோ அந்த தத்துவத்தை நான் எதிர்க்கிறேன்னு பேசினவர் அண்ணன் உதயநிதி. இந்த தத்துவத்தை பேசியதற்காக இந்தியா முழுவதும் வழக்கு. நீ ஆயிரம் வழக்கு போட்டாலும் நான் பின்வாங்க மாட்டேன், வழக்கை நான் எதிர்கொள்ளுவேன் அண்ணன் உதயநிதி சொல்றாரு. அப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் இருக்கு. ஏன் இன்னைக்கு அண்ணன் உதயநிதி துணை முதல்வர்னா, இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் யாரை பார்த்து பயப்படுறாங்களோ அவர்களை நாங்கள் முன்னிறுத்தோம். எங்கள் இயக்கத்தின் சார்பில் அண்ணன் உதயநிதியை பார்த்து அவங்க பயப்படுறாங்கன்னா உதயநிதி தான் துணை முதல்வர்.
இல்ல, எந்த சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்றீங்களோ அதே சனாதனத்தின் அடிப்படையில் தான் இங்க வாரிசு அரசியல் நடத்தப்படுதுன்றதான குற்றச்சாட்டு முன்வைக்க.
ஒரு அதான் தெளிவா சொல்லிட்டாங்க, வாரிசு அரசியலுங்கிற அந்த சொற்றொடரே தப்பு, அந்த வேர்டை காயின் பண்றதே தப்பு. வாரிசு அரசியல்னா நேரடியா கொண்டு வந்து அதிகார பதவிகள்ல உட்கார வைக்கிறதாங்க வாரிசு அரசியல். நிர்மலா சீதாராமன் யாருடைய வாரிசு?
அவங்க எந்த அவங்களுடைய பின்தோற்றம் என்ன, வழித்தோன்றல் என்ன, இந்த ஆண்டாண்டு காலமா இங்க யார் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்க, எந்த சமூகம் ஆட்சி அதிகாரத்துல இருந்துச்சு, அதுதாங்க வாரிசு அரசியல். எங்களை தவிர வேற எல்லாரும் கீழே இருக்கணும், நீங்க யாருமே எங்களுக்கு இணையானவர்கள் இல்லை, உங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடாதுன்னு ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தினாங்களே, அதுதாங்க வாரிசு அரசியல். அப்படி இருக்கும்போது கொள்கையை பேசி மக்கள் பிரச்சனைகளை கையாண்டு மக்களுக்காக களத்தில் நின்று இயக்கத்தின் கட்சி தோழர்கள் மேல கை வச்சா நான் வந்து ரோட்ல உட்காருவேன்னு சொன்ன அண்ணன் உதயநிதியை முன்னிறுத்துவது எப்படிங்க வாரிசு அரசியல் ஆக முடியும்? அது பெரியாரின் கொள்கை வாரிசு அவர், அண்ணாவின் கொள்கை வாரிசு அவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தோழர்களுமே பெரியாரின், அண்ணாவின், கலைஞரின் கொள்கை வாரிசு. கொள்கை வாரிசு தாங்க அடுத்த தலைமுறைக்கு வரும். நீங்க இப்போ நான் இதே மாதிரி அதிமுக இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்கா? அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க எந்த கொள்கையை பேசுனதுனால, எடப்பாடி பழனிசாமி எந்த கொள்கையை பேசுனதுனால தலைவராக நாங்க சொல்லுங்க பார்ப்போம். இது வரைக்கும் என்ன கொள்கையை பேசியிருக்காரு? சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம்ன்ற கருத்து சொன்னதை தவிர அவர் பேசின கொள்கை என்ன? ஹெச் ராஜா எந்த கொள்கையை பேசினாலும் இன்னைக்கு பிஜேபியில முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு. அவங்களுடைய கொள்கை எல்லாமே சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படியே இருக்கணுங்கிற கொள்கை, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது சமமாக இருக்கணும்ன்ற கொள்கை திராவிட இயக்கத்தின் கொள்கை. அதை இன்னைக்கு வலிமையாக பேசுகிறாருங்கிற காரணத்தினால ஒட்டுமொத்த அந்த வலதுசாரி கூட்டமும் அண்ணன் உதயநிதியை எதிர்க்குது. இதை எப்படி நீங்க வந்து வாரிசு அரசியல்னு காயின் பண்ணுவீங்க? இந்த காயினே தப்பு, இந்த சொற்றொடரே தப்பு. அவர் திராவிட இயக்கத்தின் கொள்கை வாரிசு, நான்காம் தலைமுறைக்கான கொள்கை வாரிசாக இன்னைக்கு களத்துல நிற்கிறார் அவர்.
இப்ப செந்தில் பாலாஜியினுடைய வருகைக்கு பிறகுதான் அமைச்சரவை மாற்றம் இருக்க போகுது. முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்தித்து விட்டு வந்த பிறகுதான் udhayanidhi அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வந்து நியமனம் கொடுக்கப்பட போகுது அப்படின்ற செய்திகள்லாம் இருக்கு. இது நிர்வாக ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது பொதுவாக பொதுவெளியில பேசப்படுது. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல இதை வந்து இந்த செய்திகள்லாம் திமுகவின் தலைமையின் சார்பில் எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? இல்ல அபிஷியலா திமுகவின் சார்பில் விவாதங்கள்லயோ ஊடகங்கள்ல பேசக்கூடிய திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல எங்கள் இயக்கத்தின் அமைப்பு செயலாளர் யாராவது சொல்லியிருக்காங்களா? யாருமே சொல்லல. ஊடகங்களா உட்கார்ந்து ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி இதுக்கு வந்து திமுகல இருந்து வரக்கூடிய எங்ககிட்டயே நீங்க கேள்வியா கேட்டீங்கன்னா இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? இது வரைக்கும் அபிஷியலா இந்த மாதிரி ஒரு பிரஸ் ஸ்டேட்மெண்டாவது வந்திருக்கா? ஒரு பிரஸ் ரிலீஸாவது வந்திருக்கா?
இல்ல செய்திகள்ல ஆர்டிகலா
யாரு போட்டா செய்தி? செய்தி யாரு போட்டா? திமுகவினுடைய முரசொலி தான் அபிஷியலான மேகசின், உங்களுக்கு தெரியும். கலைஞர் தொலைக்காட்சி இருக்கு, இதுல எங்கேயாவது செய்தி வந்திருக்கா? அந்த மாதிரி முரசொலியில் செய்தி வந்திருக்கா? இல்ல இன்னைக்கு இன்னும் நான் அப்டேட்டடாக்கா வரேன். இன்னைக்கு எக்ஸ் வலைதளம் இருக்கு, Facebook இருக்கு, அங்க கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க யாராவது கருத்து சொல்லியிருக்காங்களா? அவங்க கழகத்தினுடைய தலைவரே வந்து ஏதாவது போஸ்ட் போட்டிருக்காரு, அவரு அவருடைய டெய்லி அப்டேட்ஸை நீங்க பாக்குறீங்க, என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட போறோம், அடுத்து என்ன செய்ய போறோங்கிற அப்டேட்ஸ்ல இருக்கு. அதுல எங்கேயாவது அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கா? யாரு சொன்னா இந்த நியூஸை உங்களுக்கு?
சொன்னது யாரு?
இல்ல, இன்னும் கூடுதலாகவே சொல்றாங்களா? அதாவது செந்தில் பாலாஜி வந்து அவர் ஸ்டாலின் கிட்ட சொன்னாரு, எனக்காக அமைச்சரவை மாற்றம் வந்து நீங்க மாற்றம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க அமைச்சரவை மாற்றத்தை பண்ணிடுங்க அப்படின்லாம் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் ஒரு வழக்கறிஞர் என்ற அடிப்படையில சொல்றேன். இப்படி யாராவது நியூஸ் போடுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மேல வழக்கே நம்மளால போட முடியும். இது வந்து ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. ஒருவேளை கழகத்தின் தலைவர் ஒரு எண்ணம் வச்சிருக்கலாம், அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலைக்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் நடக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கலாம். அது நான் இல்லைன்னு சொல்லலை, அதற்கான காலதாமதங்கள் எடுக்கலாம். ஆனா இதை யாருடைய அனுமதியை பெற்று செய்தியாக்குறீங்க? இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் எப்படி அனுமதிக்க முடியும்? சட்டத்துக்கு மாறாக, சட்டத்துக்கு புறம்பாக நீங்க வந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒருத்தர் போஸ்ட் போடுறாரு, அந்த போஸ்ட் இன்னொருத்தர் ரீட்வீட் பண்றாரு, அதை இன்னொருத்தர் கோட் ட்வீட் பண்றாரு அப்படின்னு சொன்னா உங்களோட எங்க அவங்க இப்போ பிஜேபி வலதுசாரிகள் வந்து விவாதத்துக்கு வருவாங்க. ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, நேத்து முன்தினம் எங்க வலதுசாரியில இருந்து வேற ஒருத்தர் பேசினாரு, அவரு இதை தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் அவர்கிட்ட போய் உங்ககிட்ட எங்கேயும் ஆதாரம், ஆதாரத்தை கொடு அப்படின்னா, நான் ஒரு மேகசின்ல படிச்சேன், அதுல ஆதாரம் இருக்கு. எங்கேயா அவன் மேகசின் அப்படின்னு கேட்டா அது பிஜேபி ஆபீஸ்ல படிச்சேன்னுவாங்க. சரி பிஜேபி ஆபீஸ்ல என்ன மேகசின் படிச்சா எடுத்துட்டு வாங்கன்னா விஜய் பாரதத்தை எடுத்துட்டு வருவாங்க. விஜய் பாரதத்துல சரி நீ எங்க இருந்து ஆதாரத்தை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொன்னா, முந்தா நாள் ஒருத்தர் உங்க டிவியில பேசினாரு, அதுல இருந்து நான் ஆதாரத்தை எடுத்துட்டு வந்தேன்னுவாங்க. கடைசி வரைக்கும் ஆதாரத்தையே அவங்களால கொடுக்கவே முடியாது. ஏன்னா சொல்றதே கற்பனை, கட்டுக்கதை, பொய். அந்த மாதிரி விஜய் பாரதம் மாதிரி பேசாதீங்க, விடுதலை மாதிரி பேசு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்து.
நன்றி.